அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் ரமதான் டேயோட vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். Vlog கூட சேர்ந்து நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் எதுக்காக இந்த வருஷம் போடலை, ப்ரீ ப்ரிப்ரேஷன் எதுக்காக செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினோட இந்த vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். சில ரெசிபீஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to Yasin Anoof samayal. காலையில் சகர்லேருந்தே நான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது சகர், நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்ற சொல்கிறத விட வேறு இன்ட்ரெஸ்டிங்காக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற டிப்ஸை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். போன வருஷம் நோன்பு வீடியோக்கும் இந்த வருஷம் நான் நோன்பு வைக்கிறது இஃப்தார் சகர் விலாகும் பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சமையலை நான் குறைச்சிக்கிட்டேன். குறைச்சிக்கிட்டேனே தவிர தேவையுள்ள சமையலை செய்கிறேன். ஆனால் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நான் செய்கிறேன். அதிகமாக வேஸ்டேஜ் ஆகாமையும் திகட்டாத மாதிரியும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியான முறையில் நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து வேஸ்டேஜை ரொம்ப குறைக்கிது. அதே மாதிரி நம்மளுக்கு அந்த டயர்ட்னஸோட நிறைய நேரம் கிச்சன்லேயே இருந்து குக் பண்ணுற நேரத்தையுமே குறைக்கிது, செலவையும் குறைக்கிது. நைட்டு திராவியெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து மணி போல் நான் வந்து கொஞ்சம் சமைச்சு வச்சுருவேன். ரொம்ப சிம்பிள் தான். ஏதாவது ஒரு குழம்பு காய் வந்து செஞ்சு வச்சுருவேன். சில டைம் பார்த்திங்கன்னா இந்த தயிர் சாதம் அது கூட ஒரு காய் நல்ல காரமாக ஏதாவது ஒன்று சைடி செஞ்சு வச்சுருவேன். தயிர் சாதம் சாப்பிடும் போது அந்த நாள் ஃபுல்லாமே தனித்தாகம் இல்லாமல் நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும். வேலை ரொம்ப குறைவாக முடிஞ்சிரும். அதே மாதிரி பாத்திரம் எனக்கு வந்து சேராது. எங்கள் வீட்டில் நானும் ஹஸ்பண்டும் நோன்பு வைக்கிறனால ஹஸ்பண்டுக்கும் தயிர் சாதம் வந்து ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும் இல்லையா? அதனால நான் வந்து அப்படியே செஞ்சு ரெசிபியை வந்து ரொம்ப சிம்பிளாக்கிறது. அப்படி இல்லைன்னா என்னைக்காவது வெஜிடபிள் போட்டு ஏதாவது ரைஸ் பண்ணிடுறது, என்னைக்காவது குழம்பு வைக்கிறது. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக சகரை முடிச்சிருவேன். இஃப்தாருக்கு என்னென்னலாம் நான் சிம்பிளாக முடிக்கிறேன்றதை பின்னாடி நான் சொல்கிறேன். இஃப்தார் சகர் ரெசிபீஸை குறைச்சிக்கிறது செலவுக்காகவும் வேலைக்காகவும் மட்டும் இல்லாமல் இன்னொன்று நன்மை ரமதான் நன்மையோடு சேர்த்து வெயிட் லாஸுக்காக சில முயற்சியும் எடுத்துகிட்ருக்கோம். வருஷ வருஷம் இதே தான் பண்ணுவோம். ஆனால் சில புதுசு புதுசாக டிஷ்ஷை வந்து செஞ்சு நான் வந்து பார்க்குறதுனால பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். எப்பயும் விட வெயிட் லாஸ் ஆகாமல் வெயிட் கெயின் தான் ஆகும் வருஷ வருஷம். ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணலாம், வெயிட் லாஸுக்கான சில ரெசிபீஸும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதனாலே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பெருசாக ஆயிலில் பொரிச்ச ஐட்டங்கள் இல்லாமல் ஹெல்த்தியான ரெசிபீஸை மட்டும்தான் நான் சமைச்சிட்டு இருக்கேன். அப்படியே ஆயிலில் ஃப்ரை பண்ணது மாதிரி இருந்தாலும் அளவாக ஒன்று ரெண்டு மாதிரி சாப்பிட்டுக்கிறது. சகரை முடிச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் தூங்கி அதுக்கப்புறம் எந்திரிக்கிறத விட சகர் வச்சுட்டு தூங்காமல் அப்போவே நம்ம வந்து கொஞ்சம் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடனே தூங்கி எந்திரிக்கும் போது அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும், தூங்குன மாதிரி இருக்காது.
அதுவும் என் பையனுக்கு எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு வேற டிஃபன் பேக் பண்ணணும் இல்லையா, அதனால தூங்கிட்டு திருப்பி எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு வந்து சகரில் வந்து தூங்காமல் சகர் முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பகல் நேரம் நல்ல வெயில் அடிக்கும் இல்லையா, அப்போ வந்து தூங்குறதுக்கு கொஞ்சம் வந்து நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால காலையில் நேரங்களில் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் போதே கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓதுற தொழுகிற வேலைகளையும் காலையிலையும் முடிச்சிட்டோம்னா அடுத்து வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் நம்ம டிப்ஸை வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம வந்து வீட்லேயே கஸ்டர்ட் மிக்ஸை வந்து நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் சுகர் சேர்த்துக்கிறேன் மிக்சி ஜாரில். அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு மில்க் பவுடர், இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு சுகரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் அரைங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூனும் கலருக்காக அரை டீஸ்பூன் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து அரைச்சிட்டோம்னா கஸ்டர்ட் பவுடர் ரெடி. இதை ஏர்டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணும் போது நம்மளுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இதை வச்சு புட்டிங், ஜூஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரையாக இருக்கிற பொருளை நம்ம வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் செஞ்சு வச்சுக்கலாம் அப்பப்போ. அது மாதிரி இந்த கறி, மீன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த சப்பாத்தி போட்டு வைக்கிறது, ஃப்ரைடு ஐட்டங்களை போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வைக்காமல் இருக்கிறது நல்லது ஃப்ரிட்ஜில். இந்த பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓமம், கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் பெருங்காயம், இந்த மாதிரி மூணு பொருட்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா செமிக்கும். இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டோம்னா நம்மளுக்கு அந்த நெஞ்சை கரிக்கிறது, நம்ம அன்டைமில் சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இருக்காது. எண்ணெய் பலகாரம் அதிகமாக சாப்பிட்டா கூட இதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம். நோம்பு டைமில் கண்டிப்பாக இதை வந்து நான் செஞ்சு வச்சுக்கிருவேன். இப்போ நான் ரெண்டு டம்ளர் பாலுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த டைமில் ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக பால் சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக ஒரு மூணாவது நோன்பு அன்னைக்கு எடுத்த ஒரு விலாக் தான். இந்த விலாகில் தான் பார்த்திங்கன்னா சில ரெசிபீஸ்லாம் செஞ்சுருக்கேன். மற்ற டைமில் வந்து ஒரு ஜூஸ் இல்லாட்டினா ஃப்ரூட்ஸை வந்து ஜூஸ் கூட போடாமல் வெறுமனே கட் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா பள்ளிவாசல்லே ஹஸ்பண்ட் வந்து நோன்பு திறந்துருவாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே ஏதாவது ஜூஸோ அல்லது ஏதாவது சாலட் மட்டும் சாப்பிடுவாங்க. நானும் அதை தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் டீ குடிச்சிருவோம். இதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இஃப்தார் வேலைகள் ரொம்பவே கம்மியாயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சம்சா சீரை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற வச்சிடுறது. இப்போ பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதித்து நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு வரணும். இதே ஃப்ரூட் கஸ்டர்ட் அப்படின்னா நல்லா திக்காக வைக்கணும். இது வந்து கொஞ்சம் வந்து லிக்விடு நம்ம குடிக்கிறது மாதிரி செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல. அதனால ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் மிக்ஸை இதில் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு ஒரு கொதி கொ வந்த பின்னாடி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம் தனியாக. இது நல்லா சூடாக இருக்கும் இல்லையா, இது நல்லா ஆறுன பின்னாடி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதனால ஒரு பதினோரு மணி போலேயே இந்த வேலையெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
இன்றைக்கி சில காரணங்களால் பள்ளிவாசல் போய் நோன்பு திறக்க முடியல. அதனால வீட்டிலே வந்து எல்லா டிஷ்ஷும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கஸ்டர்டு மிக்ஸ் போட்ட இந்த பாலை வந்து வெறுமனே குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட் அண்ட் திக்காக இருக்கும். இது கூட வந்து நம்ம ஜெல்லியோ அல்லது ஃப்ரூட்ஸோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா ஜெல்லி செஞ்சு அதை போட்டு சாப்பிட்லாம். இல்லை சம்சா சீடை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்ம வந்து இந்த கஸ்டர்ட் மிக்ஸை சேர்த்து நம்ம செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஜெல்லி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடல் பாசி ஒரு பத்து கிராம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த கடல் பாசியை வந்து கட் பண்ணி அதுக்கப்புறம் அரைச்சி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இந்த ரமதான் டைமில் கொஞ்சம் ஈஸியாக கரைஞ்சிடும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி கட் பண்ணி அல்லது மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அளவு தெரியாது. என்னைக்காவது ஒரு நாள் இதை யூஸ் பண்ணுறனால இந்த பாக்கெட்டோடே இருக்கும் போது இது பத்து கிராம், இதில் பத்தில் பாதி அளவாக சேர்த்துட்டோம்னா அஞ்சு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு தெரியும். அதனாலே நான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே நான் அரைச்சி வைக்க மாட்டேன். அப்போதைக்கு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கலந்துருவேன். இது ஒரு பெரிய வேலை இல்லாதனால அதை செஞ்சு வைக்கிறது இல்லை. இந்த பால் பாருங்கள், இப்போ நல்லா திக்காக இருக்குது. இன்னும் ஆற ஆற நல்லா திக்காயிரும். கடல் பாசியை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம செய்யும் போது நம்மளுக்கு கரையிறது நேரம் வந்து பாதியாகும். நம்ம ஊற வைக்காமல் நம்ம வந்து அடுப்பில் சேர்த்து கரைய வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து கரையிறதுக்கு டைம் எடுத்துக்கிறோம். அதனால் ஒரு அரை மணி நேரம் வந்து கரையிற ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன் பத்து கிராம் கடல் பாசிக்கு. டம்ளர் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டம்ளர் டீ கிளாஸில் ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அவ்வளோதான். ஜெல்லியோட வேலை வந்து ரொம்ப ஈஸி. இதில் வந்து நம்மளுக்கு பிடிச்சமான ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜூஸ் போடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் இருக்கிற ஒரு எஜென்சி வச்சுருக்கேன். அந்த எசென்சியை கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லா வடிகட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் கழித்து இதை கட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஜெல்லி ஆயிரும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த கஸ்டர்ட் மில்க்கு, அதில் வந்து இந்த ஜெல்லியை நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ சாப்பிட போகிறேன். இந்த ஜெல்லியை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு தனியாக கூட சாப்பிட கொடுக்கலாம். இந்த ஜெல்லி வந்து கடல் பாசியில் செய்கிறனால இந்த வெயிலுக்கும் இந்த ரமதான் டைம்லையும் வயிறுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். சாப்பிடும் போது அந்த நோம்பு திறந்துட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இதமாக இருக்கும் அந்த குடலுக்குள்ளே போகும்போதே. இந்த சின்ன சின்ன பபுள்ஸ் இருந்துச்சுன்னா அப்போவே உடச்சி விட்ருங்க. அதுக்கப்புறம் அந்த ஜல்லி செய்யும் போது அது கொஞ்சம் தனியாக அப்படியே தெரியும். அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா மூடி வச்சிடலாம். இதை ஆறுனதுக்கு பின்னாடி ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து ஜெல்லி செய்யலாம். ஆனால் வெளியில் வச்சாலே அந்த ஜெல்லி பதத்துக்கு நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும்.
இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு டிஃபன் லஞ்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். லஞ்சு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு வீட்டில் இருந்துச்சு, அதை வந்து போட்டு கொஞ்சம் முட்டையும் போட்டு வெங்காயம் தக்காளி முட்டை பச்சை பயிறு போட்டு தாளிச்சிட்டு இதில் ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரம் மசாலாலாம் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பச்சை பயிறு வந்து முளை கட்டினதுனால குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. சின்ன பசங்க வீட்டில் இருந்தாலோ அல்லது பெரியவங்க நோன்பு வைக்காதவங்க இருந்தாலும் அவங்களுக்கு மட்டும் தனியாக சமைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கஷ்டம்தான். எப்படி சமைச்சாலும் சில நேரம் மிச்சமாயிரும். இந்த மாதிரி சாதம்லாம் மிச்சமாயிடுச்சுன்னா நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பான தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த கூலிங்காக இருக்கிற சாதத்தை நீங்கள் சாப்பிடும் போது அதில் போட்டோன்னே நம்ம வடிச்சிட்டோம் அப்படின்னா புதுசாக்கின சாதம் மாதிரியே ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழஞ்சிரும். அதனால் நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டே நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் வந்து இந்த அரிசியை போட்டோன்னே நம்ம வடிச்சிடணும். இப்போ நல்ல வெயில் இருக்கும் இல்லையா, அதனால இந்த டைமில் கிச்சனுக்குள்ளேயே வரமாட்டேன். நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் டயர்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி போல் கிச்சனுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஜெல்லி வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. இதை நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கஸ்டர்ட் மில்லில் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அஞ்சு மணிக்கே வச்சிட்டோம் அப்படின்னா நோம்பு திறக்கும் போது நல்லாயிருக்கும். சம்சா சீடு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுருந்தது ஆல்ரெடி இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிறேன். பாதாம் பிசின் மிச்சம் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம், நல்லா ஊற வச்சு. பாதாம் பிசின் இப்போதைக்கு இல்லாதனால நான் சேர்க்கலை. இப்போ சூப்பரான ட்ரிங்க் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பயிர்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கும் போதே எல்லா பயிரையும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா முளை கட்டிரும். முளை கட்டினதை நம்ம சாப்பிடும் போது சாதாரணமாக சாப்பிட்றத விட முளை கட்டின பயிரில் அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் முளை கட்டின பயிரை வந்து இந்த மாதிரி தாளித்து நாங்கள் வந்து இந்த சகர் நேரங்களில் சாப்பிடுவோம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் கூட இதை வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம்.
சும்மா கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகாலாம் சேர்த்து தாளிச்சிட்டு கொஞ்சம் இந்த பச்சை பயிரை வந்து கொஞ்சம் ஸ்டீம் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்து லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிடுவேன். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், ஆனால் ஃபில்லிங்காக இருக்கும் நம்மளுக்கு அந்த டைமில் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வடை செய்கிறீங்கன்னா கூட இந்த பச்சை பயிறு, முளை கட்டின பயிறு, கொண்டக்கடலை, பச்சை பயிரில் வடை செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலாம் சேர்த்து இதில் வடை கூட செய்யலாம். இன்னொரு நாள் விளாக் போடும்போது அந்த வடை எப்படி செய்கிறதுன்னு அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். நோம்பு நாட்களில் நம்ம எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிறாக இருக்கிறனால நம்ம வயிறு வந்து ரொம்ப காரமாகவோ நிறைய மசாலாவோ சேர்த்துட்டோம் அப்படின்னா அல்சர் வரும், நம்மளுக்கு எதுக்களிக்காமல் போயிடும், நிறைய ப்ராப்ளம் இருக்குது, நிறைய தண்ணி தவிக்கும். இந்த மாதிரி ஆயில் ஃபுட்லாம் சாப்பிட்டா இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. என்னைக்காவது ஆசைக்கு ஒன்று ரெ ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யலாம். அதையும் முப்பது நாளும் நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னா நம்மளுக்கு உடம்புக்கும் கெடுதியாகும். நம்ம தான் நம்ம ஃபேமிலியை நம்ம பார்த்து பார்த்து நம்ம சமைச்சு கொடுக்கணும். நம்மளுக்கும் நம்ம ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் இருக்கும். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாகவே சமைக்கலாம். ஹெல்த்தியாக சமைக்கிறதுக்கு ரொம்ப டைம்ல ஆகாது. இப்போ இஃப்தாருக்கான மெனுவை பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் ட்ரிங்க்கு, பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் பள்ளிவாசலில் கொடுத்த நோம்பு கஞ்சி, கத்திரிக்காய் பச்சடி, அதுக்கப்புறம் தர்பூசணி. இன்றைக்கி வீட்டில் இந்த ஃப்ரூட்ஸ் இருந்தனால இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கான ரொம்ப சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான iftar menu. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.